சத்யா இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாமதிக்கவே கூடாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அபிகிட்ட எல்லா உண்மையுமே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி இப்போது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே அந்த ஃபோனில் வந்த அந்த ஃபோட்டோவை பார்த்து அதிர்ச்சியானதுக்கு இங்கே எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ் ஆச்சு அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யா இருந்துட்டு வேறு வழி கிடையாது, நம்ம இந்த ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சொன்னால் தான் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அபிகிட்ட தேவி என்னோட அக்கா தான், தேவி இன்னமும் உயிரோடு தான் இருக்காங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்றவங்க சொல்கிற மாதிரி தேவி இன்னும் சாகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அபி அபி வந்து பார்த்தீங்கன்னா சத்யா நீ சொல்கிறது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஆமாம் உண்மைதான், உங்கள் அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்க தான் போகிறேன், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சத்யா வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கு இப்போது கான்ஃபிடென்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இவ்வளோ நாளாக எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஹேண்டில் பண்ணாங்க, அவங்க அம்மா தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாத்தையுமே செல்வநாயகியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அபிகிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.